அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்து தொன்னூற்று இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் நிலையில் இன்று தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. சவரனுக்கு எண்ணூறு ரூபாய். ஒரு சவரன் தங்க நகை தொன்னூற்று இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இந்த விலை ஏற்றத்திற்கு என்ன காரணம்? வெள்ளியின் விலை தொடர்பான அண்மை தகவல்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. சவரன் தொண்ணூத்தி இரண்டு ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். ஏனென்றால் நடப்பாண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு நிலையில் தற்பொழுது ஒரு சவரன் தொண்ணூத்தி இரண்டாயிரம் ரூபாயை தாண்டி விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு விலை உயர்வைத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறது. போர் பதற்றங்கள், அதே போல அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை போன்ற பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக அமைகிறது. இருப்பினும் தங்க நகைகள் என்பது சாமானிய மக்களை பொறுத்தவரை ஒரு முதலீடாக, ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் நாளுக்கு நாள் தங்க நகைகளினுடைய விலை என்பது விலை உயர்வு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பொதுமக்கள் மத்தியில். மேலும் இனிவரும் காலங்களில், அதாவது அடுத்தடுத்த வருடங்களில் ஒரு சவரன் இரண்டு லட்சம் ரூபாயை தொடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக, அதற்கான சாத்தியங்கள் நிறைய இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் ஆஹ் தங்க நகைகளை வாங்குவதில் பொதுமக்களினுடைய அந்த ஆர்வம் என்பது குறைந்த பாடாக இல்லை. ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது வாங்கி சேர்க்க வேண்டும் என்பது தான் பொரு பொதுமக்களினுடைய ஒரு ஈடுபாடாக, ஆர்வமாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை குறைந்தால் பொதுமக்களுக்கு சற்று நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் களம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாளுக்கு நாள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுதான் ஆஹ் இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது என தங்க நகை வியாபாரிகளும் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.